ஆயுர்வேத சித்த மருத்துவத்திலும் கொள்ளு பயன்படுகிறது. இதில் வைட்டமின்கள், புரதச்சத்து, இரும்பு சத்து ஆகியவை நிறைவாக இருக்கின்றன. எனவே இது குதிரைக்கு பெரும்பாலாக கொடுக்கப்படுகிறது. குதிரை கொழுப்பு கூடாமல் சிக்கென்ற உடல்வாக்கோடு இருக்கின்ற காரணம் கொழுப்பு தான். அதன் உணவில் கொழுப்பு அதிகமாக வராமல் இருக்க கொள்ளை கொடுப்பார்கள். இதன் ஆரோக்கியத்தை பார்க்கலாம். அதிக புரதச்சத்து நிறைந்த சிறுதானிய வகையை சேர்ந்தது. நம் உடல் வளர்ச்சிக்கும் திசுக்கள் முறையாக வேலை செய்யவும் பழுதடைந்த திசுக்களை சரி செய்யவும் இது பயன்படுகிறது. சாப்பாட்டில் அடிக்கடி இதை சேர்த்து கொண்டால் உடல் எடையை குறைக்க உதவும். முதல் நாள் இரவில் ஒரு கைப்பிடி கொள்ளை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் விரைவில் உடல் எடை குறையும். உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புக்கள் குறையும். கொழுப்பை தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தினால் ஜலதோஷம் குணமாகும். ரசமாக வைத்து சாப்பிட்டால் உடல் வலி, ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகள் சரியாகும். சுவாச தொந்தரவு நீங்கும். காய்ச்சலையும் குணமாக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தேவையான ஊட்டச்சத்துக்களும் இதில் நிறைந்துள்ளன. இது உடல் உறுப்புகளை பலம் பெற வைக்கும், நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும், எலும்பு நரம்புக்கும் வலு சேர்க்கும். இதை அரிசியுடன் சேர்த்து காய்ச்சி கஞ்சியாக உட்கொள்ளலாம். இதனால் பசியின்மை நீங்கும், உடல் வலுவாகும். கொழுப்பை சமையலில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சிறிய அளவிலான சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றும். கால்சியம் ஆக்சலேட் என்ற வகை சிறுநீரக கற்களை கரைக்க இது உதவுகிறது. மேலும் கொள்ளுவையும் இருந்து பூவையும் சிரிந்து எடுத்துக்கொண்டு அவற்றுடன் 1 லிட்டர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகங்கள் மற்றும் சிறுநீரக பாதை போன்ற உள்ளுறுப்புகளில் ஏற்படும் கற்களை கரைக்கும். இதில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, அமினோ அமிலங்கள் உள்ளன. ஆகவே இது ஆண்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து மலட்டுத்தன்மையை நீக்க உதவுகிறது. மேலும் நாம் உண்ணும் உணவில் உள்ள சர்க்கரையின் அளவை கணக்கிடும் அளவுகோல் கிளைசெமிக் இன்டெக்ஸ் எனப்படும். இந்த அளவீடு அதிகமாகும் போது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு அதிகரிக்கின்றன. ஆனால் கொள்ளு ஆன்டி ஹைப்போகிளைசெமிக் உணவு வகையை சேர்ந்தது. எனவே சர்க்கரை நோய்களுக்கு இது சரியான மருந்து. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த உதவுகிறது. மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்ய இது பயன்படுகிறது. பெண்கள் கொள்ளு நீரை அருந்தலாம், சூப்பாகவும் சாப்பிடலாம். மாதவிடாய் காலத்தில் மட்டும் தவிர்த்தல் நல்லது.
காணம் பயிரில் உள்ள லிப்பிடுகள் அல்சர் எதிர்ப்பு செயல்பாட்டை கொண்டிருப்பதாக கொள்ளு கண்டறியப்படுகிறது. கொள்ளு பயிருடன் மிளகு கலந்து கொதிக்க வைத்து உட்கொண்டால் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு சிறந்த மருந்தாக பயன்படும். மேலும் இது இருமல், சளி மற்றும் எரிச்சலை குறைக்க உதவுகிறது. ஆஸ்துமா மருந்துக்கு இல்லை என்றாலும் இது உடனடி நிவாரணம் மற்றும் சுவாச பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. உடல் எடையை குறைக்க உதவும். குளிர்காலத்தில் இது சிறந்த உணவாக பயன்படுகிறது. குளிர்காலத்தில் இதனை சூப் செய்து சாப்பிட்டால் உடல் வலுப்பெறும், உடல் புத்துணர்ச்சியாகும். கொள்ளு பயிரில் இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் புரதம் அதிகம் உள்ளதால், கொள்ளு பயிர் வகைகளில் அதிகமான கால்சியம் உள்ளதால் எலும்புகளுக்கு இது மிகவும் பயனுள்ள பொருளாக கருதப்படுகிறது. முக்கியமான விஷயம் இதில் என்னவென்றால், கொள்ளு பயிரில் பைடிக் அமிலம் உள்ளது. எனவே ஊட்டச்சத்து எதிர்ப்பு சேர்மமாகும். அதாவது உடலால் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் உறிஞ்சப்படுவதை பாதிக்கும் தன்மையுடையது. கொள்ளு பயிரை நீரில் ஊற வைத்து அல்லது முளைக்கட்டிய கொள்ளு பயிரை உண்பது மூலம் பைடிக் அமிலத்தை குறைக்கலாம்.
வயிற்றுப்போக்கு, வயிற்றிருமல், வயிற்று வலி, கண் நோய் போன்றவற்றை இந்த கொள்ளு தண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடித்தா இதெல்லாம் குணமாகுங்க. வெள்ளைப்போக்கை கட்டுப்படுத்தும், மேதும் மாதவிடாய் காலத்தை சீர் செய்யும். கொள்ளு அரிசியும் கலந்து சாப்பிட்டு கஞ்சி குடித்தா பசி வந்து ரொம்ப எடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து எலும்புக்கும் நரம்புக்கும் உகந்த அனைத்து சத்துக்கள் உள்ளதால் அது சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் குணமாகும். இதற்கு உதாரணம் நீங்கள் குதிரையை எடுத்துக்கலாம். குதிரைக்கு அதிகமாக பிடிக்கிறது கொள்ளு தான். ஏன்னா கொள்ளு சாப்பிட்டு குதிரை அந்தளவு சக்தி அபாரமாக பெறுகிறது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா கொள்ளு சூப் வச்சு கொடுங்க, சளி இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். அது மட்டும் இல்லைங்க, சாப்பாட்டில் அடிக்கடி கொள்ளு சாப்பிட்டா உங்கள் உடம்பு எடை கண்டிப்பாக குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் கொள்ளை வந்து அரைச்சி பொடி செஞ்சு ரசம் வச்சு சாப்பிட்றப்ப சில பேருக்கு இந்த வாய் தொல்லை, மூலம் வலி, அதுக்கப்புறம் அஜீரண கோளாறு எல்லாமே கண்டிப்பாக நீங்கிரும்.